அங்கங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இடது காது அதே நிலையில் முட்டிக்கு கீழே கணுக்காலுக்கு மேல, முட்டிக்கு கீழே கணுக்காலுக்கு மேல, இதுதான் அங்கங்கள்ல. பாதம் பன்னிரெண்டாம் இடமா வந்துடும். இடது காதினை இதுதான் குறிக்குது. நிறைய வரும். கால் முட்டி பாகம் என்பது பத்தாம் பாவகத்தின் அடிப்படையில் வர்றத மாதிரி கணுக்காலுக்கு மேலுள்ள பகுதி கணுக்கால் பாதங்கள்னு வந்துட்டாலே பன்னிரெண்டாம் பாவகம்னு வந்துடும். அதை நம்ம கவனமா பார்த்துக்கணும். சரி, இந்த அமைப்புல அடுத்து பதினோராம் பாவகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் நல்லவரே. பதினோராம் வீட்டில் உள்ளவர், பதினோராம் வீட்டில் உள்ளவர் நல்லவர், நல்ல கிரகம், நல்லவர். செவ்வாய், சனி, raku kethu, சூரியன், தேய்பிறை, சந்திரன் நல்லவர். இந்த இவங்க இவங்க எல்லாம் இது ஏன் இதுக்கு சொல்றேன்னா, இந்த பாபர்கள் எல்லோருமே இந்த இடத்துல நல்ல பலன்களை செய்வாங்க. செவ்வாய், சனி, raku kethu, சூரியன் ஆனாலும் எப்படிப்பட்ட பலன்களை அவங்க செய்யறாங்க அப்படிங்கிறது அவர்களுடைய சுபத்துவ கூடுதல் பாவத்துவ அமைப்புகளை பொறுத்தது. பதினோராம் பாவகம் நியூட்ரலான பாவகம் என்பதால் பதினோராம் வீட்டில் உள்ளவர் கெடுபலன்களை செய்ய மாட்டார் என்பதை உணர்ந்து கொண்டு அந்த கெடுபலன்கள் செவ்வாய், சனி, raku kethu, சூரியன், தேய்பிறை, சந்திரன் இந்த இவர்கள் நல்லவர்களாகவே அங்கே மாறுவார்கள். இவர்களுடைய நல்ல தன்மை மற்ற சுபத்துவ அமைப்புகளை பொறுத்தது.